1000 மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் 1000 மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ்ச்சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாடு முதல்வர், தமிழ்நாட்டை சீரும் சிறப்புமாக ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் தேனாரும் பாலாறுமாக வடிந்து ஓட வழி செய்து கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு வல்லரசு சக்தியாக இந்தியாவை தாண்டி உலக நாடுகளை வியக்கும் அளவிற்கு தமிழ்நாட்டை ஆகப்பெரும் ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே பாலியல் வன்புணர்வுகள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளைகள் சீரும் சிறப்புமாக நடைபெற வழிவகுத்து கொடுத்த நமது முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னடா ஆரம்ப அமர்க்களமாக இருந்தது, முடிவு வந்து இப்படி முடிச்சிட்டே அப்படின்னா, திமுகவை வந்து அப்படி தான் பண்ண முடியும். எப்பவுமே ஆரம்பம் அமர்க்கலமாக தான் இருக்கும் திமுக கிட்ட, முடிவு வந்து கிளைமேக்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் என்னென்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு புதிய ப்ரோக்ராம் ஒன்று நடத்துகிறாங்க இப்போ டிவியில். என்னென்னா, உடன்பிறப்பே வா எழுந்து வா, உடன்பிறப்பெல்லாம் ஒன்று திரட்டுறாங்க. தேர்தல் நெருங்குனா இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நிறைய சால்ஜாப் வித்தெல்லாம் காமிப்பாங்க, நிறைய காமெடி ஷோலாம் நடக்கும். அதில் ஒன்று தான் உடன்பிறப்பே வா. உடன்பிறப்புகளை நேரடியாக சந்திக்கிறார் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அதில் நடந்த ஒரு விஷயம்,
மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க. அவர் அழுகுறாரு, சீக்கிரம் வாங்க நாளைக்கு. உங்க மகன் உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டு இருக்காருங்க.
அந்த தம்பி பாவம் கதறி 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 அழுகுறார். என்ன, கடவுளை நேரடியாக பார்த்துட்டோம், பெருமாளே நேரடியாக இறங்கி வந்திருக்காரு, சிவபெருமானே நேரில் வந்து அவதார புருஷன் நான் நேரடியாக காட்சி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரிலாம் பார்க்க முடியுமா? இயேசு கிறிஸ்து நேராக வந்து காட்சி கொடுத்து மகனே உனக்கு என்ன வேண்டும் கேள், அந்த மாதிரி முத்துவேல் கருணாநிதி கூட ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறார். இதில் கொடுமை என்னன்னா, அவங்க அப்பா ஆசைப்பட்டாராம், ஃபோன் பண்ணி கொடுக்க சொல்லி அவங்க அப்பா ஆசைப்பட்டார். அவங்க அப்பா கிட்ட பேசுகிறாரு,
போட்டோ எடுத்துன்னு சொன்னீங்களாமே என் கூட நாளைக்கு வரீங்களா அறிவாலயத்துக்கு?
ஏங்க உங்களுக்கு என் கூட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசையாக இருக்காமே சொல்லியிருந்தீங்களா? தம்பி சொன்னாவில், நீங்கள் நாளைக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கிளம்பி சென்னைக்கு வாங்களேன், நான் அங்கே ஆஃபீஸில் தான் உட்காந்துட்டு இருப்பேன், எப்போ வேணால் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர், நாளைக்கு கிளம்பி வாங்க, நாங்கள் தான் உட்காந்துட்டு இருக்கேன். இல்லை உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் சொல்லுங்கள், நான் வேணால் கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வரேன், நேரில் வரேன், நேரில் வந்து பார்ப்போம், ஃபோட்டோ எடுத்துக்குவோம், காஃபி சாப்பிடுவோம். இதுக்காங்க உங்களை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்தோம். தினம் தினம் நடக்குதுங்க, தினம் தினம் பெண்கள் வந்து தெருவில் நடக்க முடியல. 3 வயசு பெண்ணை கழுத்து அறுத்து போடுறான். 80 வயசு பாட்டிங்க, பண்ருட்டியில் 80 வயசு பாட்டி நடைப்பயிற்சி போனதை குண்டுகட்டாக தூக்கி போய் சவுக்கு தோப்பில் வச்சு நாதுல கழுத்தில் இருந்த நகைகளை பறிச்சுக்கிட்டு பாலியல் வன்புணர்வு செய்கிறாங்க 80 வயசு பாட்டிக்கிட்ட.
தமிழ்நாடு அந்த அளவுக்கு கேவலமாக போயிட்டுருக்கு. காதலிச்சதை ஏற்றுக்கலன்னு கொலை செய்கிறான், காதலிச்சதை ஏற்றுக்கலன்னு அந்த பொண்ணை எரித்து கொலை செய்கிறான். தொடர்ந்து நடக்குது. இன்னைக்கு தினசரி செய்திகளை பார்த்தோம்னா இதில் ஒரு கொடுமையான விடயம் என்ன தெரியுமா? பெரும்பாலான ஊடகங்கள் திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்குது, திமுகவுடைய கைக்கூலிகளாக இருக்குது. அப்படி இருக்கின்ற போதே எத்தனை செய்திகள் வெளியில் வருதுன்னா, இன்னும் இந்த ஊடகங்கள் சரியான முறையில் நடந்துருந்துச்சுன்னா இந்த ஆட்சி எப்போவே கவிழ்ந்துட்டு இருக்கும். அந்த லட்சணத்தில் தான் நடக்குது. மக்கள் தினம் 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 போராடுறாங்க, வாழ வழியற்றவர்களாக இருக்காங்க. இதை சரி செய்து மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுத்து ஆட்சியை தக்க வைப்பாங்கன்னு பார்த்தா திமுக உடன்பிறப்புகளை சந்திக்கிறார் நம்ம முதல்வர். இது ஒரு பக்கம். இலங்கையில் கை கால்களில் விலங்கிட்டு தமிழக மீனவர்கள் சித்திரவதை செய்யப்படுறாங்க. இதில் கொடுமை என்னன்னா, அவர்களை செய்தியாளர்கள் சந்திக்க கூட விடுறதில்லை. செய்தியாளர்கள் போயிட்டு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ விடுறதில்லை அப்படின்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இது செய்தியில் வந்தது இதுனா, இன்னும் நம்ம செய்தியில் காட்டப்படாத இன்னும் பல விடயங்கள் அங்கே இருந்திருக்கும். அது எண்ணற்ற விடயங்கள் அங்கே நடந்துகிட்டு இருக்கும். அதையெல்லாம் நம்ம எப்படி சகிச்சுக்கிட்டு போகிறது? எல்லாரும் கேட்குறாங்க, ஏன் சீமான் ஆளணும், ஏன் சீமான் மட்டும்தான் தமிழரா? உண்மையிலேயே தன் ரத்தத்தை சார்ந்தவனுக்கு தான் அந்த வலி தெரியும். முதல்வர் பாருங்க எவ்வளோ ஜாலியாக கொண்டாடிட்டு சந்தோஷமாக இருக்கார். அதுவும் இலங்கையில் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், தமிழக மீனவர்கள், உங்களுக்கு வாக்கு செலுத்தி உங்களை முதல்வராக தேர்ந்தெடுத்த மக்கள், நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க, இதுக்கப்புறம் வந்து மீனவர்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க, மீனவர்கள் மீது யாரும் கை வைக்க மாட்டார்கள், திமுக ஆட்சியில் நாங்கள் வந்து பாதுகாப்பாக அவர்கள் நடத்துவோம்னு கொடுமைப்படுத்தப்படுறான். நீங்கள் வந்து இலங்கையில் என் மக்கள் கொன்று குவிக்கும் போது வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. இலங்கை மக்களை வந்து எக்கேடு கெட்டா எனக்கு என்னன்னு சொன்னீங்க. இலங்கை தமிழர்கள் வந்து கொன்று குவிக்கும் போது நீங்கள் சந்தோஷமாக பதவி உயர்வு வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்கு மந்திரி பதவி கிடைச்சா போதும்னு இருந்தீங்க. ஆனால் உங்களுக்கு வாக்கு செலுத்திய மக்களே இன்னைக்கு நடுத்தெருவில் நிற்கிறான், சித்திரவதை அனுபவிக்கிறான். அதை கேளுங்கள், அதை தடுத்து நிறுத்துங்கள் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி கவலை இல்லை. அவன் எக்கேடு கேட்டால் எங்களுக்கு என்னங்க கிடக்கு, திரும்ப தேர்தல் வரும்போது போவோம், மீனவர்களை சந்திப்போம், உங்களது பிரச்சனைகளை நாங்கள் தான் சரி செய்வோம். திமுக வந்து இதை ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியாக வச்சுருக்கு. எந்தெந்த பிரச்சனைகள்லாம் இருக்கோ கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம். எப்போ இருந்து கொடுத்ததுலேருந்தே இன்னைக்கு வரைக்கும் திமுகவுடைய அந்த தேர்தல் வரைவை எடுத்து பார்த்தோம்னா கச்சத்தீவை மீட்டு கொடுப்போம். கச்சத்தீவை மீட்டு கொடுத்தால் இவர்களுக்கு இந்த நிலைமை வராது, இவர்கள் இவ்வளவு பாதிக்கப்பட மாட்டாங்க. கச்சத்தீவு அவர்களிடத்துல இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு பெரும் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஒரு குட்டி நாடுங்க, ஒரு குட்டி நாடுகிட்ட உங்களால் சமரசம் பேசி சொந்த நாட்டு மீனவர்களை பாதுகாப்பாக வழி நடத்த முடியல. அவன் ஒரு மிருகங்களை செய்வது போல கைகாலில் விலங்கிட்டு இப்படி கொடுமைப்படுத்துறீங்களேன்னு கேட்பதற்கு நாதி இல்லை. அதை நாதி இருக்கிற ஒருவன் ஆண்டு இருந்தால், இதே இடத்துல சீமான் இருந்தால், நாம் தமிழர் கட்சி ஆட்சி நடந்திருந்தால் இப்படி ஒரு தவறு ஒருபோதும் நடக்காது. அதை நடக்க அனுமதிக்க மாட்டார்கள். இலங்கையில் இருக்க சிங்களவன் தமிழக மீனவர்களை தொடுவதற்கு அஞ்சுவான். அதை செய்யணும்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரணும்.
இந்த மாதிரி கோமாளிகள் கையில் ஆட்சியை கொடுத்துட்டு கடைசி வரைக்கும் ஃபோட்டோ தாங்க. கடைசி வரைக்கும் எது நடக்கட்டும், எங்கே வேணால் போங்க, ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ போலாம் பார்த்தீங்கன்னா சினிமா பாட்டெலாம் போட்டு டான்ஸ் ஆட விட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கார் முதலமைச்சர், கொண்டாடுறார். ஏன்னா நல்லாட்சி நடந்துக்கிட்டு இருக்கான். எத்தனை ஆயிரம் கோடினே தெரியல, கணக்கு வராத அளவுக்கு கொள்ளையடிக்கிறாங்க, வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு கொள்ளையடிக்கிறாங்க, மக்களை சுரண்டி திளைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் எங்கேயாவது கொள்ளையடிச்சிட்டு போங்க, என் மக்கள் கஷ்டப்படுறத அதை பற்றி ஒரு அறிக்கை, இலங்கை அரசுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி, இலங்கை அரசுக்கு மீது ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லி மீனவர்களை காப்பாற்றி கொடுக்கும்படியாக கேட்டு ஒரு கடிதம், ஒரு அறிக்கை, இது போல நடக்கக்கூடாது, தமிழர்களை இப்படி சித்திரவதைப்படுவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம், ஒரு கேள்வி ஒன்றுமே கிடையாது. ஏன்னா அவர்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என் மக்கள் வாழணும் அப்படின்னா என் மக்கள் ஆளணும். இதை தாண்டி ஒருபோதும் மற்றவர்கள் இதை செய்ய மாட்டாங்க. திமுக பாருங்க, திமுக நீட் தேர்வு கொண்டு வந்தாங்க. நீட் தேர்வு ரத்துங்க. எங்கள் ஆட்சியில் நீட் தேர்வுக்கு ஒருபோதும் அனுமதி அளிக்க மாட்டோம். அதை சார்ந்து ஏதாவது செஞ்சாங்களா? ஆட்சிக்கு வந்த பிறகாக அது எங்கள் கையில் இல்லைங்க, நாங்கள் அது எதுவுமே செய்ய முடியாதுங்க. அது வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தெரியாதா அது மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, மத்திய அரசு தான் அதில் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முடியாது. ஆனால் இங்கே இருக்கிற கோமாளிகள் கூட்டம் இருக்குல்ல, தற்கூரிகள் கூட்டம் இருக்குல்ல, இந்த ஊப்பிகள் கூட்டம் இருக்குல்ல, இது எல்லாமே சீமானை பார்த்து கேள்வி எழுப்பும். இவர் வந்தார்னா அப்படியே படை கட்டுவன்னு சொல்கிறாரு, மீனவர்களை காப்பாற்றுவன்னு சொல்கிறாரு, இவரால் மட்டும் எப்படி காப்பாற்ற முடியும்? ஏங்க, ஒரு மாநில அரசு வலிமையாக இருந்தால், மிகப்பெரிய வலிமையில் மாநில அரசு இருந்துச்சுன்னா மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க முடியும். மத்திய அரசுக்கிட்ட எங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுங்கடான்னு கேட்க முடியும். மத்திய அரசின் அனுமதியோடு நாங்கள் கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சீமான் சொல்லுகிறார். மத்திய அரசோட அனுமதியோட நான் மாநில அரசு என்னுடைய வலிமையை கொண்டு மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அந்த கச்சத்தீவை மீட்க முடியும். ஏங்க, ஒரு அரசு வலிமையாக இருந்தால் தான் அரசு கேட்கணுங்க. அரசு கேட்டால் தான் மீனவர்கள் காப்பாற்றப்படுவார்கள், மாணவர்கள் சரியான முறையில் படிக்க முடியும், பெண்கள் பாதுகாப்பாக நடக்க முடியும். இதை எல்லாத்தையும் விட்டுட்டு உடன் பிறப்பே வா, ஃபோட்டோ எடுக்கலாம் வா அப்படின்னு கூப்பிட்டு இருக்காரு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். இது உண்மையிலேயே இது தொடர்ந்துச்சுன்னா தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு அழிவை சந்திக்கும். நீங்கள் கேட்கலாம், ஏற்கனவே மிகப்பெரிய அழிவை தாண்டா சந்திச்சிட்டு இருக்கு, இதுக்கு மேலே இன்னும் மிகப்பெரிய அழிவு வேணுமா அப்படின்னு கேட்கலாம். உண்மையிலே இது சாதாரணதுன்னா இதை விட மெகா அழிவுகள் வரும். தமிழ்நாட்டில் வாழ முடியாத நிலை. நாமெல்லாம் வந்து இலங்கையிலிருந்து எப்படி தமிழர்கள் கொத்து கொத்தாக வெளிமாநிலங்களுக்கு வெளிநாடுகளுக்கு இடம்பெயர்ந்தார்களோ, அகதிகளாக போனார்களோ, அதே நிலை தமிழ்நாட்டு மக்களுக்கும் வரும். அப்படி வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு தமிழருக்கு ஆதரவு தெரிவித்து உங்களுடைய வாக்குகளை தமிழர்களுக்கு செலுத்தி தமிழர்களை ஆள வையுங்கள். தமிழன் ஆட்சி கட்டலில் இருந்தான்னா தமிழனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பான், தமிழ்நாட்டை காப்பாற்றுவான், தமிழர்கள் மீது அக்கறை இருக்கும். இவர்களுக்கு தெலுங்கர்கள் மீது தான் அக்கறை இருக்கும். தமிழ்நாட்டை ஒருபோதும் காப்பாற்ற மாட்டார்கள். இவர்களுக்கு முழுக்க முழுக்க அனைத்தும் பணமாக மட்டும்தான் தெரியும், இனமாக தெரியாது. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.